அதாவது நீண்ட நாட்களுக்கு வாடாமல் இருக்கும் ஆர்க்கிட் மலர் சாகுபடியை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். விவசாயத்துறையில் லாபம் ஈட்ட மற்றும் ஒரு சிறந்த வழி வந்து மலர் சாகுபடி. பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அதிகம் தேவைப்படக்கூடிய மல்லி, முல்லை, சாமந்தி, ரோஜா மற்றது வந்து கஸ்தூரி உள்ளிட்ட பல வகையான பூக்கள் தான். ஆனாலும் பெரும்பாலும் சாகுபடி வரிசையில் முன்னிலையில் நிற்கிறதுனே சொல்லலாம். பொதுவாக பூக்கள் அதன் நறுமணம் மற்றது வண்ணங்களுக்காகத்தான் மக்களிடையே அதிக வரவேற்பை வந்து பெறுகிறது. அந்த வகையில் ஆர்க்கிட் மலர்களில் வந்து பார்த்திங்கன்னா அழகிய வண்ணங்களும் அதீத நறுமணமும் சந்தையில் அதற்கான தேவையை வந்து உறுதிப்படுத்தியுள்ளது. மற்ற மலர்களை போல அல்லாமல் வந்து ஆர்க்கிட் மலர்களை வந்து சாகுபடி செய்வது வந்து சற்று கடினம்தான். ஏனென்று சொன்னால் இவை மண்ணில் வந்து வளராது, மாறாக வந்து மரங்களின் பட்டை அல்லது தாவர மேற்பரப்பில் வளரக்கூடிய தன்மை கொண்டவையாக தான் இருக்கிறது. ஆகையால் வந்து ஆர்க்கிட் மலர் வந்து சாகுபடியை செய்ய விரும்பக்கூடிய விவசாயிகள் பசுமை குடில் அமைத்தால் வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது அதிக பராமரிப்பு தேவை என்கிறதால, அதிக முதலீடும் தேவை என்கிறதால சந்தையில் ஆர்க்கிட் மலர்களுக்கு அதிக விலை கிடைக்கும். அதோடு இவை நீண்ட நாட்களுக்கு வாடாமல் இருக்கும் என்பதால் வந்து விவசாயிகளுக்கு கூடுதல் நன்மையை வந்து அளிக்கிறது. அதாவது இந்த ஆர்க்கிட் மலர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக திசு வளர்ப்பு முறையில் வளர்க்கப்படுகிறதாம். இதற்கு மண் தேவையில்லைன்றதால வந்து ஒரு பூந்தொட்டியில் வந்து தேங்காய் உமி அல்லது வந்து கரி செங்கல் தூள்கள், ஓடுகள் மற்றது உடைந்த பைப்பர் துண்டுகளை வந்து நிரப்பி தான் ஆர்க்கிட் மலர் செடியை வந்து வளர்க்கலாமாம். நடவு செய்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 நாட்கள் கழித்து வந்து NPK உரத்தை இடணும். அதுக்கு பிறகு 2 மாதம் இடைவெளியில் வந்து இலைகள் மற்றது மலர்களின் வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக ஜிபரலிக் அமிலத்தை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லப்படுகிறது. 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அந்த ஆர்க்கிட் மலர் செடிகள் இருக்குமாம். பூந்தொட்டியை மாற்றணும்னு சொன்னால் பொதுவாக புதிய வேர்கள் வெளியிடப்படக்கூடிய தருணம் தான் பூந்தொட்டியை மாற்றுவதற்கு சிறந்த நேரமாக இருக்கிறதாம். ஆர்க்கிட் மலர்கள் பொதுவாக 75% வந்து மொட்டாக இருக்கும் போதே அறுவடை செய்யப்படும். அப்போதுதான் நீண்ட நாட்களுக்கு வந்து தளர்வடையாமல் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.